Hi guys, வணக்கம். Welcome back to Explore with Buddies.
புத்தம் புதிய ஒரு
த்ரில்லிங்கான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல வந்து ஒரு வீடு இருக்கு. அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட 5 வருஷமா வந்து அந்த வீட்டில் யாருமே இல்லை. ஸோ நைட் டைம்ல வந்து இங்கே வந்து சில சவுண்ட்ஸ்லாம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாங்க. ஸோ வந்து நாங்கள் 2 பேர் தான் நாங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பாஸ்கர் கூப்பிட்டோம். பாஸ்கர் நான் வரலப்பா, நீங்கள் மட்டும் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு
ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நம்மளுக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி போயிட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்து என்னன்னு பண்ணிட வேண்டியதான்.
ஸோ அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படி என்னதான் இருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் வந்து நைட்டில் போகல, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மணி ஆகுது. ஸோ இந்த பகல் டைம்ல தான் நாங்கள் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அந்த வீட்டில் அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க. ரொம்பவே வந்து
பா மரம்லாம் அசையுது, கட்டெல்லாம் பறக்குது.
நர்வஸாக இருக்கு. ஸோ உள்ள கேமரா ஆன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ காய்ஸ், அதே மாதிரி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு எக்ஸ்ப்ளோர் வீடியோ, ஒரு பேய் வீடியோ போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி போடுங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க கேட்டதுக்காக வந்து இந்த ரிஸ்க்கை நாங்கள் எடுக்கிறோம். ஸோ பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு
நாங்க கிளம்ப ரெடி ஆயிட்டோம். எங்க கூட சேர்ந்து பார்க்கறதுக்கு நீங்களும் ரெடியா இருங்க.
வீடியோக்குள்ள போகலாமா?
போலாம் போலாம்டா.
ஸோ காய்ஸ், இதுதான் அந்த வீடு. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜன்னல்ல இருந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக உடஞ்சி போயிருக்கு. ஸோ இந்த சைடில் வந்து எந்த வீட்லேயுமே வந்து ஆட்களே கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வந்து புதர் தான், முள்செடி புதர் தான். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே வந்து அது என்ன தான் நைட்டில் வந்து சவுண்டு வந்து பக்கத்தில் இருக்குன்னு கேட்குறாங்கன்னு தெரியல. ஸோ வீட்டுக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதே வந்து ஒரு கபோர்டு வந்து ஓப்பனில் இருக்குது.
லைட் ஆன் பண்ணிக்கிறேன். அங்க ஏதோ நிழல் தெரியுதுடா.
நம்ம நிழல் தான்டா உள்ளடி ரைட்டு.
யாரோ இங்க இருந்திருக்காங்கல்ல.
காய்ஸ், பல வருஷங்கள் முன்னாடி வந்து இங்கே யாரோ இருந்திருக்காங்க போல இந்த ரூமில். உள்ளவா லைட் அடி, நான் ஆன் பண்ணுறேன்டா.
வா.
ஸோ இங்கே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டு, அப்புறம் வந்து இங்கே ஏதோ மருந்துலாம் இருக்குது. ஸோ லேஃப்ட்டு ரொம்பவே வந்து பாழடைஞ்சு போயிருக்கு இந்த வீடு.
ஏய் லைட் ஆன் பண்றா.
லைட் ஆன் பண்ணுற, அந்த லைட் ஆன் பண்ணு, உன் லைட் ஆன் பண்ணு, காட்டு.
எப்பா பயமா இருக்குதுடா. டேய் இருடா,
ஃப்ளாஷ் ஆன் பண்ணுறா.
நான் ஆன் பண்ணிக்கிறேன், நீ போ.
கொஞ்சம் கீழே கீழே வர ரொம்ப வெளிச்சமாக இருக்கு. ஏய் என்னடா இது?
ஏய் என்னடா
தூக்கி நீ செம்மடி வாங்குவ நீ அம்ஜிஆர்.
டேய், நான் எதுவுமே பண்ணலடா.
ஸோ கைஸ் இது வந்து கிச்சன். என்னடா சவுண்டு இது? ஸோ கைஸ் இங்கே வந்து கிட்டத்தட்ட 2 ரூம் இருக்குது.
பாத்ரூமா?
ஸோ இது வந்து பாத்ரூம் நினைக்கிறேன்.
பா, அங்க ஏதோ தொங்குது பாத்தியா?
ஸோ இது வந்து ஏதோ துணி, அந்த கொசு வலை ரொம்ப வருஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இங்கே வந்து. ஸோ இது பக்கத்துலேயே இன்னொரு ரூம் இருக்குது. ஸோ இதே வந்து கிச்சன் தான், கிச்சன் இல்லை இது. ஸோ கைஸ் ஜன்னல் எல்லாம் வந்து இதுவாகி.
இந்த வழியா தான் சந்திரமுகி அவங்களோட என்னடா
ஸோ கைஸ் இங்கே வந்து டாய்லெட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து கல்லெல்லாம் உடஞ்சி போயிருக்கு.
அது? எக்ஸ்கியூஸ் மீ, யாருன்னா இருக்கீங்களா? ஏய், குளிக்கிற பாத்ரூம் தனியா, அந்த பாத்ரூம் தனியா இருக்கு.
ஸோ இது வந்து டாய்லெட்டே வந்து எப்படி ஒட்டரை பிடிச்சி போய் எந்த லெவலில் இருக்குன்னு பாருங்கள். நிஜமாவே எனக்கு கை நடுங்குது உண்மையாகவே.
ஏய் எனக்குண்டா, வா வா வா.
கண்டிப்பாக டோர் க்ளோஸ் பண்ணு, அது க்ளோஸ் பண்ணு, தைரியமாக பண்ணு போ. பட் ஆனால் இங்கேருந்து பார்த்த வரைக்கும் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல.
சின்ன வீடு தான்.
ஸோ சின்ன வீடு தான் காய்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாலு. ஸோ இந்த இடம் வந்து ஹாலு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன ரூம் இருக்குது, கிச்சன் ரூம்.
யாரோ இங்க ஆனா வாழ்ந்து இருந்திருக்க மாதிரி ஃபீலிங்கா இருக்குல்ல.
உள்ளே வந்து செம்ம ஸ்மெல் வருது.
ஏய் கபர் ஸ்மெல்லு இதான் நினைக்கிறேன்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சரக்கு பாட்டிலு, அப்புறம் இந்த பீர் பாட்டிலு, உப்பு அதெல்லாம் வந்து.
உப்பு.
ஆனால் இதுவே வந்து ரொம்ப வந்து அழுக்காக தான் இருக்குது. ரொம்ப கொஞ்சம் நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி தான் எங்கள் ஆட்கள் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏய் என்னடா பிளேன்?
ஏய் பாத்துவா.
ஏய் இருடா.
ஏய் அப்பா, ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா சண்டத்தா.
கைஸ், உண்மையாக சொன்னால் நாங்கள் வந்து 6 மணி, இங்கே நல்லா தெரியும் அந்த வெளிச்சம் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இப்போ 6 மணி ஆகுது. ஃபோன் காட்டுறேன், ஃபோனில் டைம் காட்டுறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக 5:57, 5:57 PM. So இந்த டைம் தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது.
ஏய் இங்கேருந்து பாறான், அப்படியே எட்டி பாறான். அந்த வெளிச்சத்தை யாரும் எட்டி பாக்குற மாதிரி இல்ல.
டெய்லி வேறு ஏன்டா பயமுறுத்தலுக்கிற, அமைதியாக
பாருடா, இப்படியே பாருடா.
தெரியுதுடா. ஸோ காய்ஸ், இது வந்து நைட்டில் நிஜமாக பயமாக இருக்குது. நாங்கள் இதோட வீடியோ முடிச்சிக்கலான்னு பார்க்குறோம். ஏன்னா டக் டக் யாருமே இல்லை உள்ள. ஆனால் ஏதோ ஒரு சவுண்டு பண்ணி கேட்குது, அது எப்படின்னு தெரியல. ஸோ நாங்கள் வெளியே போயிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் கைஸ். ஸோ வீடியோ பார்த்துக்கோங்க, இதுதான் வீடியோ. நைட் டைமில் ஆனால் கண்டிப்பாக இங்கே வந்தால்
ஏய் இங்கேருந்து பார்த்தா அந்த காஞ்சனா ரூம் படத்துல அந்த பிளேட் வந்து நக்கிட்டு போகும் பாரு லாஸ்டா பிளட்டை கூட சொல்லி அந்த மாதிரி இல்ல. அங்கதான் உட்காந்து இருக்கு காஞ்சனா.
ஸோ கைஸ், அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. நைட் டைம்லலாம் இங்கே வந்தால் கண்டிப்பாக வந்து பயங்கரமாக இருக்கும், பயமாக இருக்கும்.
வாடா வாடா போலாம்.
ஸோ கைஸ், இதோட நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கிறோம். பட் ஆனால் இங்கே வந்து சரக்கு பாட்டிலு, இந்த பிராந்தி பாட்டில்லாம் இருக்குது.
பேச்சுலர் ரூம்னு நினைக்கிறேன்.
சரக்கு பாட்டில், பிராந்தி, ஆமாம், சரக்கு பாட்டில், பிராந்தி பாட்டிலாம் இருக்குது. ஆனால் வந்து இங்கே எதுவுமே இருக்கிற தடையெல்லாம் எதுவும் தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டதுக்காக ரிஸ்க்கை எடுத்து கை நெஞ்சு படப்படன்னு, என்னடா
ஒன்னும் இல்லடா.
இங்கே வாடா என் கூடயே நில்றா நீ, ஏன்டா எங்கடா போகிற? ஸோ கைஸ், நெஞ்சு படப்படன்னு கையை ஒதுற இந்த ஃபோனில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
சரி வா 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 பாண்டி வா போலாம்.
ஸோ கைஸ், நாங்கள் வந்து
டேய் போலாம் வாடா, பயமா இருக்கு.
இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம் கைஸ். நான் வெளியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பண்ணி வெளியே போகாது, வெளியில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கைஸ், நம்ம இந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து போயிட்டு வந்தோம் இப்போது. ஸோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. சில சவுண்டு கேட்டுச்சு, பட் ஆனால் பேயின்லாம் அப்படின்லாம் எதுவும் இல்லை இங்கே.
இவர் நைட்டு 12 மணிக்கு வந்திருக்கணும், தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் அப்போல்லாம் வந்துருக்க மாட்டேன். ஆனால் வந்து உள்ளே வந்து இந்த சரக்கு பாட்டில், இந்த பிராந்தி பாட்டில் அதெல்லாம், ஆனால் ஆட்கள் தான் உள்ளே இருந்திருக்காங்க, அது கன்ஃபார்மு. ஆனால் இங்கே இருக்கிற கேட்டு உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்தா பல
கேட்டா
வருஷங்கள் கிட்ட வந்து இங்கே யாருமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ செம்ம த்ரில்லிங்காக இருந்தது. இங்கே அதே மாதிரி நிறைய வீடு இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் முடிஞ்சா
பண்றோம்
எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். இதுவே வந்து பயந்துட்டா ஃபுல்லாக.
வா. நான்லாம் நார்மலாவே பேசிக்காவே பயந்த சுகாம், பயந்த குணம். தூக்கின்னு போய் இருட்டுல விட்டான். லைட் இல்லாம நான் தூங்கவே மாட்டேன். லைட்டா பயமா தான் இருந்தது. ஆனா என்ன, வீடு கொஞ்சம் சின்னது, பெரிய வீடா இருந்துச்சுன்னா
சின்ன வீடு, ஒரு சின்ன ஹாலு, 2 பாத்ரூமு, ஒரு சின்ன பெட்ரூம், அந்த மாதிரி தான் இருந்தது.
நான் எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து அந்த சந்திரமுகி அரண்மனை மாரி எதனா ஒரு
இதுக்கே முடியல, நாக்கு தள்ளிச்சு. இதுல வேற சந்திரமுகி.
சந்திரமுகி ட்ரை பண்ணுவோம்.
ஸோ காய்ஸ், ஓகே, எதுவும் சொல்ற மாதிரி இல்லை, பார்த்துக்கோங்க. இந்த வீடு தான். ஃபியூச்சர்ல முடிஞ்சா இந்த மாதிரி நிறைய வீடு இருக்கு, முடிஞ்சா explore பண்றோம்.
என்ன இந்த வீடியோல வந்து பாஸ்கரை மட்டும் லைட்டா மிஸ் பண்றோம். இந்த வீடியோல பாஸ்கரை மட்டும் லைட்டா மிஸ் பண்றோம். தலைவன் பயத்துல அந்த பக்கத்து தெருவுலயே உக்காந்துட்டான்.
பக்கத்துல உட்காந்துட்டான். ஸோ காய்ஸ், பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை வந்து பாக்குறோம். அது வரையும் டாடா பாய், see you.
See you.